பன்னெண்டு லட்சம் கனெக்ஷன் இருக்கிற ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன் பாக்ஸஸ்ல எதுலயுமே புதிய தலைமுறை தெரியல. மிச்சம் இருக்கிற ரெண்டு ரெண்டரை லட்சத்துல புதிய தலைமுறை தெரியுது. ஆல்மோஸ்ட் எண்பது சதவிகிதம் அரசு கேபிள் கனெக்ஷன்ஸ்ல இருந்து புதிய தலைமுறையை பிளாக் அவுட் பண்ணிருக்காங்கன்னு ஒரு ஃபைனல் கவுண்ட் எங்களுக்கே இப்பதான் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் அரசு கேபிள் கிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இல்ல, எதுக்காக இது பண்ணிருக்காங்கன்னு. இதை நாங்க கண்டிக்கிறோம்.
தலைமுறை தொலைக்காட்சியின் ஒளிபரப்பை நிறுத்தியுள்ள அரசு கேபிளின் அராஜகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அஃபிஷியலா நாங்க அரசு கேபிள் அதிகாரிகள் கிட்ட கேட்டுட்டு இருந்தோம். வெள்ளிக்கிழமையில இருந்து கேட்டுட்டு இருந்தோம், ஏதாவது பிரச்சனை இருக்கா, நீங்க எங்களை பிளாக் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு. அவங்க நாங்க பாக்குறோம் நாங்க பாக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பதில தான் சொன்னாங்க. தெளிவா எந்த பதிலும் வரல. எங்க ரிப்போர்ட்டர்ஸ் மூலியமாவும் எங்க கான்டாக்ட்ஸ் எங்க வியூவர்ஸ் மூலியமாவும் நாங்க வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டப்போ கான்ஃபிளிக்டிங் ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருந்தது. ஃப்ரைடேல இருந்தே சில இடத்துல தெரியுதுன்றாங்க, சில இடத்துல தெரியலன்றாங்க. எங்களுக்கும் சரியா ஒரு ஒரு பாயிண்ட்ல நிக்க முடியல, நிஜமா ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு. வெள்ளிக்கிழமையில இருந்து கேட்டுட்டு இருக்கோம் அத்தாரிட்டிஸ் கிட்ட. புதன் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் ஒரு கிளாரிட்டி இல்ல எங்களை பிளாக் பண்ணிருக்காங்களா இல்லையான்னு. பட் நாங்க கிரவுண்ட் ரிப்போர்ட் இப்போ அசஸ் பண்ணி எடுத்தது என்னன்னா, ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர்டீன் பாயிண்ட் நைன் கனெக்ஷன்ஸ்ல ஹெச்டி கனெக்ஷன்ஸ் ஒரு ரெண்டரை லட்சம் கனெக்ஷன் இருக்கு அரசு கேபிள் கிட்ட. ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷன் எஸ்டி கனெக்ஷன் ஒரு கிட்டத்தட்ட பன்னெண்டரை லட்சம் கனெக்ஷன் இருக்கு. இந்த பன்னெண்டு லட்சம் கனெக்ஷன் இருக்கிற ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன் பாக்ஸஸ்ல எதுலயுமே புதிய தலைமுறை தெரியல. மிச்சம் இருக்கிற ரெண்டு ரெண்டரை லட்சத்துல புதிய தலைமுறை தெரியுது. ஆல்மோஸ்ட் எண்பது சதவிகிதம் அரசு கேபிள் கனெக்ஷன்ஸ்ல இருந்து புதிய தலைமுறையை பிளாக் அவுட் பண்ணிருக்காங்கன்னு ஒரு ஃபைனல் கவுண்ட் எங்களுக்கே இப்பதான் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் அரசு கேபிள் கிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இல்ல, எதுக்காக இது பண்ணிருக்காங்கன்னு. நாங்க அவங்க கிட்ட அப்ரோச் அபிஷியலா அப்ரோச் பண்ணிருக்கோம், எங்க ரிப்போர்ட்டர்ஸ் வழியா கான்டாக்ட்ஸ் வழியா அப்ரோச் பண்ணிருக்கோம். இது வரைக்கும் எந்த தெளிவான பதில் இல்ல. இதை நாங்க கண்டிக்கிறோம். புதிய தலைமுறை ரெப்ரசன்டேட்டிவா என்னால சொல்ல முடிஞ்சது அபிஷியலா இவ்வளவுதான். பட் ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி பல போராட்டத்துல இங்க வந்து பங்கேற்றிருக்கோம். போன வாட்டி விகடன் பிரஸ் ஃப்ரீடம் அட்டாக் வந்தப்போ அப்பவும் வந்து நின்றோம். இது வந்து டைரக்டா டெமோக்ரஸியை டெமோக்ரஸியோட ஃபண்டமெண்டல்ஸ் அட்டாக் பண்ற ஒரு விஷயம். இது ஒரு மீடியா ஆர்கனைசேஷனோட ரெஸ்பான்சிபிலிட்டி, ஊடகத்தோட பேசிக் டியூட்டி என்னன்னா மக்களை இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது, தகவல்களை உண்மையா சொல்ல வேண்டியது. அதை தான் புதிய தலைமுறை பண்ணிட்டு இருந்தது முதல்ல இருந்து. ஆஸ் எ ஜேர்னலிஸ்ட் நாங்க எல்லாம் அதுதான், ஆஸ் ஜேர்னலிஸ்ட் நாங்க எல்லாமே அதான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சொசைட்டியை இன்ஃபார்ம் பண்ணோம். அந்த சொசைட்டியை இன்ஃபார்ம் பண்ணும்போது அந்த சொசைட்டியால கிளியர் டிசிஷன்ஸ் எடுக்க முடியும். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் அந்த சொசைட்டினாலையும் போய் ஒழுங்கா ஓட் போட முடியும். டெமோக்ராட்டிக்லி அவங்க லீடர்ஸை சூஸ் பண்ண முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அந்த டெமோக்ரஸிக்கு ஒரு ஃபவுண்டேஷன் பிரின்சிபல். அந்த இன்ஃபர்மேஷன் போய் சேராம நீங்க தடுக்கிறீங்கன்னா உங்களோட நோக்கம் என்ன? உண்மை மக்கள் கிட்ட போக கூடாதா? அதுதான் உங்க நோக்கமா? அப்படி இருந்தாலும் ஒரு விஷயம் நம்ம ரிப்பீட்டடா இங்க பார்த்தது, இந்த இந்த மாதிரி பிரஸ் பாடிஸ்ல இருந்து பத்திரிகையாளர் சங்கத்துல இருந்து நம்ம ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி போராட்டம் பண்ணும்போது என்ன பார்த்திருக்கோம்னா, ஒவ்வொரு வாட்டி அடக்க நினைக்கும் போது அவ்வளோக்கு அவ்வளோ பொங்க தான் செஞ்சிருக்கு இந்த வாய்ஸ். அதனால திருப்பியும் இந்த தவறை செய்யறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது முதல் தடவை இல்ல நம்ம போராடுறது, ஆனா இதுவே கடைசி தடவையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.